Praise the Lord. கர்த்தரால் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாளிலே ஒரு புதிய வசனத்தோடு உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றும் ஒரு லோகோஸ் வார்த்தை உங்களுக்காக சொல்லி செபிக்க விரும்புகிறேன். யோவான் என்னும் சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். யோவான் ஏழு முப்பத்தி ஏழு. பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன் என்று சொன்னார். ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன் என்று சொல்லி ஜனங்களை கூப்பிட்டார். அப்படியானால் அவர் தண்ணி பக்கத்தில் உட்கார்ந்து இருக்கணும், அந்த தண்ணி குடிங்கன்னு சொன்னாரா? அநேகர் நினைக்கிறாங்க ஒரு தண்ணி பக்கத்தில் இருந்து தண்ணி குடிக்க சொல்கிறாருன்னு. அவர் அந்த மாதிரி காரியங்களை சொல்லவில்லை. அவர் சொல்லும்போது, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். ஏன் அப்படி சொன்னார்? அவர் யார் சொல்றதுக்கு சோதரம். பண்டிகை வந்துச்சு, ஜனங்கள்லாம் வந்திருக்காங்க, கூட்டம் கூட்டமான ஜனங்கள் இருக்காங்க. கர்த்தர் கூப்பிடுகிறார். அவர் பார்த்து, வாங்க என்னிடத்தில் வாங்க, வந்து தாகமாக இருந்தால் வாங்கன்னு கூப்பிடுறாரு. ஏன்னா வேத பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்குது, என்னிடத்தில் விசுவாசமாக இருக்கிற இவன் அவனோட உள்ளத்திலிருந்து ஜீவ ஊற்றுக்கள் புறப்படும். அது மாத்திரமில்லை, இலவசமாய் வந்து பானம் பண்ணுங்கள், திராட்சை ரசம் கொள்ளுங்கள், அப்பமும் ரசமும் கொள்ளுங்கள்னு சொல்லி ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அப்படி இல்லை, இங்கே தண்ணியை பற்றி சொல்லப்படுறது. தாகமாக இருந்தால் எனது வந்து பானம் பண்ண கடவன். ஓ, தண்ணி என்று இங்கே எந்த தண்ணியை சொல்லப்பட்டிருக்கிறது? தண்ணி என்று சொல்லும்போது ஒரு தெய்வீக சமாதானமாகிய பரிசுத்த ஆவியாகிய தண்ணியை பற்றி சொல்கிறார் ஆண்டவர். நீங்கள் என்னிடத்துல வாங்க, வந்து பானம் பண்ண. சமாரிய ஸ்திரியை பற்றி அவர் சொல்லும்போது, சமாரிய ஸ்திரீ தண்ணி எடுக்க வந்திருக்கிறார். யாக்கோபின் கிணற்றண்டை வந்திருக்கும் போது சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? எனக்கு கொஞ்சம் குடிக்க தண்ணி தான்னு கேட்குறாரு. தண்ணி எடுக்க வந்திருக்கிறார். அப்போ குடிக்க தண்ணி தரணும். அப்போ யாயி நீர் யூதனாக இருக்க என்கிட்ட கேட்கலாமா? நான் சமாரியா ஸ்திரீ, நமக்கு சம்மந்தம் கலக்க மாட்டாங்க, சமாரியர்களுக்கும் யூதர்களுக்கும் பிரிவினை. இப்படி இருக்கும்போது நீங்கள் தண்ணி கேட்கலாமா? அது மாத்திரமில்லை, தண்ணி ரொம்ப ஆழமாக இருக்குது, உங்கள்கிட்ட கயிறு இல்லை, அதை மொண்டு கொள்ள பாத்திரம் இல்லைன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறார். அப்போ அவர் சொல்கிறாரு, உன்னிடத்தில் தண்ணியை கேட்கிறவர் யார் என்று தெரிந்திருந்தால் நீ அவரிடத்தில் தண்ணியை கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார், மறுபடியும் நீ தாகம் எடுக்காத அளவுக்கு ஒரு தண்ணியை கொடுத்திருப்பார் என்று சொல்றார். அப்படின்னா ஆண்டவர் எந்த தண்ணியை பற்றி பேசுறார்? தாகம், எந்த தாகத்தை பற்றி சொல்றார்? இன்னைக்கு தானே, இன்னைக்கு தாகம்னா தண்ணி, நம்ம குடிக்கிற தண்ணி கிடையாது, இங்கே குடிக்கிற ஹெச் டூ ஓ கிடையாது. தண்ணி என்றால் பரிசுத்த ஆவியை குறிக்கிறது. அப்போ ஒரு மனுஷன், எல்லா மனுஷனுக்கும் தாகம் இருக்குது, எல்லா மனுஷனுக்கும் ஒரு தேவை இருக்குது. ஏதாவது எங்கே போனால் நிம்மதி கிடைக்கும், எங்கே போனால் சமாதானம் கிடைக்கும், யார் சமாதானம் கிடைக்கும் கொடுப்பாங்க, எங்கே போனால் என்னோட வா என் ஆத்மா சாந்தி, என் ஆத்மாவுக்கு சமாதானம் எப்போ கிடைக்கும்னு சொல்லி ஊர் ஊரா ஜனங்கள் போகலாம். இங்கேயும் பண்டிகை நாள் ஜனங்கள் வரும்போது இயேசு அவளை பார்த்து கூப்பிட, வாங்க என்னிடத்தில் வாங்க, தாகமாக இருக்குன்னா வந்து என்ன செய்யுங்க, உங்களுடைய தாகத்தை தீர்த்து கொள்ளுங்கள், வந்து பானம் பண்ணுங்கள்னு சொல்றார். இந்த நாட்கள் அருமையானவர்களே, நமக்கு உலக பிரகாரமான தாகத்தை குறித்து இங்கே சொல்லவில்லை. நான் வறண்டு போச்சு அந்த தாகம் இல்லை. இங்கே உள்ள தாகம் ஒரு மனுஷனுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுகிற தெய்வீக சமாதான சந்தோஷ நிம்மதியை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. ஒரு மனுஷனுக்கு எல்லா உலகத்தில் இருந்தாலும் அவனுக்கு சமாதானம் இல்லாவிட்டால் ஒன்றும் இல்லை. ஒரு மனுஷன் சமாதானத்திற்காக நிம்மதிக்காக என்ன வேணாலும் சொல்லலாம், எந்த கடையிலையும் கிடைக்காது. ஸோ சில ஆட்கள் நிம்மதியை தேடி போயிட்டு இருக்காங்க, எங்கே கிடைக்கும்? சிலவங்க எல்லாத்தையும் திறந்து சாமியாராக போயிட்டு இருக்கிறாங்க. சாமியாராக எல்லாம் திறந்துட்டா சமாதானம் கிடைக்கும். அப்படியே நம்ம எல்லாவற்றையும் விட்டு விட்டு சன்னியாசியாக போயிட்டோம்னா சமாதானம் கிடைக்கும். எங்கே போனாலும் சமாதானம் கிடைக்காது. சமாதானம் கிடைக்கிறதுக்கு சன்னியாசியாக போகிறது, காட்டுக்கு போகிறது, மலையில் போய் உட்கார்றது, இதெல்லாம் ச சமாதானத்தை கொண்டு வர. ஆண்டு கொண்டு என்னிடத்தில் வா, இயேசு அண்டை போகிறவங்களுக்கு தான் அந்த சமாதான சந்தோஷத்தை கொடுப்பார். ஏன்னா அவர் தான் சமாதான காரணர், பிரின்ஸ் ஆஃப் பீஸ் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது சமாதானத்துக்கே அவர் தான் பிரபு, சமாதான பிரபு என்று சொல்லப்படும். அவர்கிட்ட தான் போனால் தான் தண்ணி கிடைக்கும். வேற எங்கேயாவது போயிட்டு கிடைக்கிற இடத்துல தேடாம கிடைக்காத இடத்துல தேடுறாங்க. வச்சுக்கிறவர்கிட்ட போனால் தான் கிடைக்கும். யார் சமாதானத்தை வைத்திருக்கிறா, சமாதானம் யாருக்கு உரியது? இன்றைக்கு நம்ம ஓடிக்கிட்டு தான் கூட வா, என்னிடத்தில் வா, எனக்கு வர உன்னை புறம்பே தள்ள மாட்டேன், உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுப்பேன். அந்த தண்ணீரை கொடுத்தா அப்புறம் தாகமே வராது. அப்படின்னு என்ன அர்த்தம்? வேற எங்கேயும் தாகத்தை தேடி என் தண்ணீரை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளோ பெரிய ஒரு தெய்வம் இயேசு என் வழியில் இந்த உலகத்தில் வந்து எத்தனையோ பேர் தாகங்களை தீர்த்தார். நான் கொடுக்குற தண்ணீர் மறுபடியும் அவனுக்கு தாகம் வராது. சொல்கிறோம், அந்த தண்ணீர் தான் சொல்கிறாரு. அந்த தண்ணி ஜீவ தண்ணீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, பரிசுத்த ஆவியாகிய தண்ணீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தண்ணியை நாம் பெற்றுக்கொண்டால், அதை ஏற்றுக்கொண்டால், அதை அவரிடத்தில் வாங்கி பெற்றுக்கொண்டோமானால் நமக்கு தெய்வீக சமாதானம் உண்டாகும். எந்த இடத்துக்கும் ஓட வேண்டிய அவசியம். மக்கள்லாம் ஓடிட்டு இருக்காங்க. கிழக்க போகிறோம், மேற்க போகிறோம், மேற்க இருந்து கிழக்க போகிறோம், வடக்கே இருந்து தெற்க போகிறோம், தெற்க இருந்து வடக்க போகிறோம், இப்படியே போயிட்டு இருக்காங்க. என்னன்னா இந்த தண்ணியை தேடி தான் என்ன வேணாலும் பண்ணுறாங்க. வாயில குத்துறாங்க, காற்றுல குத்துறாங்க, இடுப்பில் குத்துறாங்க, தோலில் குத்தி தொங்குறாங்க. எதுக்குன்னா எதுக்கு செய்கிறாங்க? நிம்மதி தேடி தான். ஆனால் எங்கே குத்துறாலும் ஒன்றும் நடக்காது. வசனம் சொல்லுது அருமையானவர்களே, என்னிடத்தில் பாருங்க, அவங்க சொல்றாரு வாதவாக்கு நிறைவேற ஒரு தாகமாக இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன், என்னிடத்தில் வாங்க, என்னிடத்தில் வாங்கன்னு கூப்பிடுற ஒரே தெய்வம்.
இயேசுங்கிற ஆண்டவர் அவர் உங்களுக்காக ஜீவனை கொடுத்து ஒரு பெரிய ரட்சிப்பை, நிம்மதியும் நித்திய ஜீவனை சுதந்திரத்தை வைத்திருக்கிறார். யாரெல்லாம் போறீங்களோ அவங்களுக்கெல்லாம் அதை கொடுப்பார். இந்த அருமையான பகல் வேளையிலே, காலை வேளையிலே கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். ஆயத்தமாக இருக்கிறீர்களா? தாகமாக இருந்தால் எங்கே போவீங்க? நீங்கள் எங்கே போறீங்க? நான் அங்கே போகிறேன், எங்கே போகிறேன்னு சொல்லி காலத்தை செலவு பண்ணாதீர்கள். இயேசுவண்டை வாருங்கள். இதுவே இரட்சணை நாள், இதுவே அனுக்கிரக காலம். இன்னைக்கு அங்கே இங்கே ஓடிக்கொண்டு இருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகள், நீங்கள் வர வேண்டிய இடம் ஒரே ஒரு இடம், இயேசுவின் பாதம். அவரிடத்துல எல்லாமே இருக்குது. அவரிடத்துல தான் நித்திய ஜீவன் இருக்குது. அவரிடத்துல தான் நிம்மதி இருக்குது. அங்கே தான் தண்ணீர் இருக்குது. நித்திய ஜீவனை கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம் இயேசுவண்டை இருப்பதனால இந்த காலையிலே ஓடி வாருங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் வேற எங்கேயும் போக வேண்டாம். அதனால சொல்கிற ஜனங்கள் எல்லாம் கூடியிருக்காங்க, என்னிடத்தில் வாருங்கள். கூப்பிடு. தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஜீவ தண்ணீரை கொடுப்பேன் என்று சொல்லி ஆசீர்வதித்து அநேக ஜீவ தண்ணீரை பெற்றிருக்கிறதுனால அந்த இயேசுவை விட்டு வேறு எங்கேயும் போக மாட்டாங்க. அவரிடத்திலே நிம்மதி இருக்கிறது. இன்றைக்கு அந்த நிம்மதியை பெற்றுக்கொள்ள ஆசையா? இன்றைக்கு ஒப்புக்கொள்ள நான் உங்களுக்கு அச்சபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளையிலும் கூட உங்களுடைய பிள்ளைகளை ஆண்டவரே ஜீவ தண்ணீரண்டை நடத்துகிற உங்களுடைய வல்லமையப்பா அந்த பிள்ளை இழுத்துக் கொள்ளட்டும். ஜீவ தண்ணீரை கொடுங்க. தெய்வீக சமாதானம், சந்தோஷம், நிம்மதியை கொடுக்க செபிக்கிறேன். ஆசீர்வதி. வீடியோ பார்க்கிற கேட்கிற ஒருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை இந்த நாட்களில் ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு உண்மையிலே தாகமாக இயேசுவை வாருங்கள். அவர் உங்களுக்கு நிம்மதி என்கிற ஒரு ஜீவ தண்ணீரை கொடுப்பார். அதை நீங்கள் பெற்றுக்கொண்டு அப்புறம் உங்களுக்கு தாகமே வராது. நித்திய ஜீவனுக்கு கொண்டு போகிற அந்த தண்ணீருக்கு தண்ணீருக்காக எதிர்பாருங்கள், வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. ஆமென்.